Hi everyone, welcome to my channel Sandhya's vlog. எல்லோரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னதுங்க Japan பொண்ணு நம்ம வீட்டில் இருக்குன்னு தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, ஒரு நாள் Japan பொண்ணு வந்து நம்ம வீட்டில் தான் ஸ்டே பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா இது ஸ்கூலில் ஆக்டிவிட்டிங்க. எல்லாருமே வந்து ஒவ்வொரு கண்ட்ரி அவங்க சாய்ஸில் சூஸ் பண்ணி அவங்க வந்து என்ன காஸ்டியூம் அங்கே யூஸ் பண்ணுறாங்க, அந்த காஸ்டியூம் எந்த இதில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, மெட்டீரியலில் அவங்க இது பண்ணுறாங்க, எந்த கிளைமேட்டில் அவங்க யூஸ் பண்ணுவாங்க, ப்ரிஃபரன்சஸ்ஸு எப்பப்போ அந்த காஸ்டியூமை யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த மோட்டிவ், இந்த காம்படிஷனோட மோட்டிவுங்க. ஸோ நாங்கள் வந்து Japan choose பண்ணிட்டோம். அதாவது அவளே சூஸ் பண்ணிக்கிட்டா. இதுக்கான ட்ரெஸ்ஸு வந்து கோயம்புத்தூரில் அவைலபிள் இருக்குங்க. யாருக்காவது கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். எல்லா கண்ட்ரியோட காஸ்டியூமும் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது காம்படிஷன்ஸ் வரும்போது நீங்கள் அங்கே போய் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதில் வந்து எது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரைஸ் வாங்குறோமா, சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம ஞாபகமாக வச்சுக்கலாம். If suppose அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒவ்வொரு ஸ்கூலும் ஒவ்வொரு மாதிரி இல்லைங்களா? ஸோ அவங்க ப்ரைஸ் வாங்குறாங்களோ இல்லையோ அப்படிங்கிறத விட அவங்க அதில் ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்குவாங்க. பை the வே, இது இங்கிலீஷ் இந்த காம்படிஷன் வந்து இங்கிலீஷில் அப்படிங்கிறதுனால நாம் அதோட ப்ரொனவுன்சியேஷன், கிளாரிட்டி, அந்த மீனிங், ஒவ்வொரு வேர்டுக்கான மீனிங் நம்ம சொல்லும்போது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் வந்து எல்லா ஸ்கூலுமே வந்து இந்த மாதிரி காம்படிஷன்ஸை கண்டக்ட் பண்ணுறாங்க.
Asia. Japan is famous for its mix of modern technology and ancient traditions. Today, I am wearing kimono. Kimono is a traditional dress of Japanese. Kimono were suitable for all weather. They could be worn in layers to provide warmth in winter, and kimono is made of linen, were comfortable in summer. Nowadays, Japanese people wear kimono for occasions including wedding, funerals, and other special events. Hey, arigato.